விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய மோடி அரசின் மக்கள் விரோத மூன்று சட்டங்களை வாபஸ் பெற கோரி அந்த சட்ட நகல்களை எரிக்கும் போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பழைய குற்றவியல் நடைமுறை சட்டப்படி குற்றம் சுமத்தப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் காணாமல் போய்விட்டார். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் வரை சாட்சிகளை விசாரணை செய்ய முடியாமல் வழக்கு நடக்காது. ஆனால் தற்போது புதிய சட்டப்பிரிவு முன்னூற்று முப்பத்தி ஐந்து படி குற்றம் சுமத்தப்பட்டவர் ஆஜராகவில்லை என்றால் சாட்சிகளை விசாரித்து தீர்ப்பு கொடுத்து விடலாம் என்கிறது. புதிய சட்டப்பிரிவு நூற்று பதினைந்து குற்றம் சுமத்தப்பட்டவர் மீது குற்றத்தை அரசு தரப்பில் காவல்துறைதான் நிரூபிக்க வேண்டும் என்றிருந்ததை இப்போது புதிய சட்டப்படி காவல்துறையினர் எவர் மீதும் குற்றம் சுமத்தாமல் குற்றம் சுமத்தப்பட்டவர்தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். புதிய சட்டப்பிரிவு நூற்று எழுபது, நூற்று எழுபத்தி மூணு ஜீரோ எஃப்ஐஆர் என்ற பெயரில் நாட்டில் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கலாம் என்று மாற்றியுள்ளதனை இதன் மூலம் சங்கிகள் தங்கள் எதிரிகள் மீது இஷ்டத்திற்கு புகார் அளிக்க வழிவகை செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை ரிமாண்டில் வைக்கவோ பிணையில் விடவோ காவல்துறை முடிவு செய்யலாம். இனி நீதிமன்றம் தேவையில்லை என்கிறது. புதிய சட்டப்பிரிவு நூற்று இருபத்தி நான்கு ஏ நீக்கிவிட்டதாக சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக இன்னும் கொடூரமான பிரிவு நூற்று ஐம்பத்தி இரண்டு சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. காவல்துறையிடம் எதிர்த்து கேட்கக்கூடாது, அப்படி கேட்டால் குற்றம் எனவும் காவல்துறையினர் சொல்லும் எந்த ஒரு செயலையும் செய்ய மறுத்தாலோ சிறை நிச்சயம் என்கிறது. இப்படி மனித உரிமை மீறலுக்கு எதிரான சட்டங்களாக மூன்று குற்றவியல் சட்டங்களை உடனடியாக வாபஸ் பெற கோரி முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.